எழுத்து, இந்த ஆறு எழுத்து இந்த வேல்ல இருக்கு முருகனிடம். முருகனின் ஆறு முகங்கள். நம்ம வேலுக்கு ஆறு முகம் இல்லையா? வேலுக்கு பேர் என்ன தெரியுமா? ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் என்று பூதி. வேலுக்கு பேரு ஆறு முகம். நம்ம நினைச்சுப்போம் வேலுக்கு என்ன இப்படி ஒரு இருக்கு, இப்படி ஒண்ணு இருக்கு, இவ்வளவுதானே இருக்கு, ரெண்டு முகம் தானே இருக்கு, என்ன வேலுக்கு? ஏன் இந்த வேல் ஆயுதம் முருகனுக்கு கொடுக்கப்பட்டது? ஏன் அந்த வேலுக்கு கீழே ஒண்ணு நீளமா? இந்த வேல் என்பது என்ன? வேலுக்கும் ஆறு முகம், மேல கீழே இந்த பக்கம் அந்த பக்கம் குறுகினது, அப்புறம் இங்க பட்டையா இருக்கும், இந்த பக்கம் பட்டையா இருக்கும். ஆறு முகம் வேலுக்கும். அதே மாதிரி முருகனுக்கும் ஆறு முகங்கள். ஒவ்வொரு முகமும் ஒவ்வொரு மந்திரம். ச சகாரஸ்ய லக்ஷ்மீகரம், லக்ஷ்மி மகாலட்சுமி ஒரு முகம் முருகனுக்கு. சகாரஸ்ய லக்ஷ்மீகரம். ரகாரஸ்ய வித்யாம், ரகா ர அப்படின்னா வித்யாம் சரஸ்வதி தேவி, ஒரு முகம் சரஸ்வதி தேவி. சரஹண ஹ ஹகாரஸ்ய போகமோக்ஷம், நகாரஸ்ய சத்ரு சம்ஹாரம், பகாரஸ்ய மிருத்யுஞ்சயம் சிவன், வகாரஸ்ய ஆரோக்கியம் பெருமாள். எல்லாரும், அதாவது ஒரு முகம் சிவன், ஒரு முகம் நாராயணன், ஒரு முகம் போகமோக்ஷம் பிரம்மா, ஒரு முகம் அம்பாள் சத்ரு சம்ஹாரம் பார்வதி துர்க்கை, ஒரு முகம் லக்ஷ்மி, ஒரு முகம் சரஸ்வதி. ஆறு முகம் சேர்ந்தது. ஒரு முகம் சலித்தாலும் மீதி அஞ்சு முகம் வந்து நம்மளை காப்பாத்தும். பணம் போதும்னு சொன்னா கூட வித்தை வந்து காப்பாத்தும், வித்தை போதும்னு சொன்னா பணம் வச்சு காப்பாத்தும். இப்படி ஒரு முகம் சலித்தால் மறுமுகம் வரும். இந்த மாதிரி ஆறு முகங்களை உடைய அந்த முருகனுக்கு வேல ஆயுதம் என்று அளிக்கப்படுகிறது. இந்த வேல ஆயுதம் முருகனுக்கு யார் கொடுத்தது? முருகனுக்கு வேலாயுதம் கொடுத்தது யாரு? பார்வதி தேவி. பார்வதி தேவி அதானே நம்ம இப்ப கூட பார்த்தோம் இல்லையா, போன வாரம் தானே பார்த்தோம். சிக்கல்ல வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் அப்படின்னு. சிக்கல்ல வேல் வாங்குறாங்கன்னா அம்பாள் சூரபத்மனையும், அதாவது முருகனுக்கு சூரபத்மனை, தாரகாசுரன், சூரபத்மன், சிங்கமுகாசுரன் மூணு பேரும் மாயை, கன்மம், ஆணவம் அப்படிங்கிற ஒரு இதை அழிக்கணும். அந்த உரு அப்படியே, இந்த மாயை அப்படிங்கிற உரு அப்படியே தாரகாசுரன். ஒரு மாயையில நம்ம பிறக்கிறோம் இல்லையா, நம்ம பிறக்கிறோம். பிறந்த உடனே ஒரு ஆத்மா அப்படின்னு ஒண்ணு நம்ம கிட்ட வந்து ஒட்டிக்கிறது. இந்த ஆத்மா நமக்கு வந்த உடனே, பிறக்கிறதுக்காக அம்மா வயித்துல கருவா இருக்கும் போதே ஒரு ஆத்மான்னு ஒண்ணு வந்து ஒட்டுறது. இந்த ஆத்மாக்குள்ள நம்ம பண்ணின வினைகள் புண்ணியமா இருக்கட்டும் பாவமா இருக்கட்டும் எல்லாமே வந்து ஒட்டிக்கிறது. அதுதான் சூரபத்மன். என்ன அந்த உடம்புக்குள்ள வெளியில நம்ம என்ன செய்யறோம்னா, வெளியில வரோம். வெளியில வந்து கொஞ்ச நாள் வளர்றோம். வளர்ந்த உடனே பாக்குறோம், எனக்கு அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, சித்தப்பா இருக்காங்க, சித்தி இருக்காங்க, மாமா இருக்காங்க, அத்தை இருக்காங்க, என்னை சுத்தி எவ்வளோ எனக்கு வந்து நண்பர்கள் இருக்காங்க, எனக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மாயை அப்படிங்கிற ஒரு உலகத்துக்குள்ள நம்ம போயிடுறோம். போயிட்டு அதனால என்னைய யாருனாலையும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஒரு தைரியம், ஒரு படிப்பு. நம்ம இதை படிச்சிருக்கோம், நான் அதை படிச்சிருக்கேன், இவ்வளோ படிச்சிருக்கேன், நான் என்ன என்னை யாருனாலும் எதுவும் செய்ய முடியாது, நான் தான் தலைவன் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு மாயைக்குள்ள சிக்கி உழல்றோம் பாத்தீங்களா? இவர் தான் கஜமுகாசுரன். அந்த யானை தலையை வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம். நம்ம யானை மாதிரி கம்பீரமா போயிட்டு இருக்கோம். யாரு நம்மளை படைச்சாங்கிறது ஒரு நிமிஷம் கூட நம்ம நினைச்சு பாக்குறது இல்லை. அந்த அதுக்கப்புறமா சிங்கம்னு அதுக்கு மேல என்ன ஆகுதுன்னா, இவங்களை விட நம்ம முந்தி போகணும், அவங்கள விட நம்ம முந்தி போகணும், நான் இதுக்கு மேல சம்பாதிக்கணும், பொறாம, இன்னொருத்தரை விட நம்ம நல்லா வரணும், இன்னொருத்தரை அழிச்சிட்டாவது நம்ம மேல வரணும், ஒரு பொறாமை. இதுல மாட்டி தவிக்கிறோம் பாத்தீங்களா? சிங்க முகம் கொண்டு எல்லாரையும் அழிச்சு நம்ம மட்டும் ராஜாவா நிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? சிங்கமுகாசுரன். அதுக்கு அப்புறமா நான் அப்படிங்கிறது திருப்பியும் வருது. நான் என்னுடையது, இது எல்லாமே நான், எல்லாமே நான் தான், நான் தான் செஞ்சேன், நான் தான் பண்ணினேன், அப்புறம் இது எல்லாமே என்னோடது. அகங்காரம் மமகாரம் அப்படிங்கிறதுல ரெண்டுத்துல சிக்கி தவிக்கிறோம் நம்ம. சூர பத்மாதிகள் இவங்க அத்தனை பேரையும் அழிக்கிறதுக்கு பேரு தான் சூர சம்ஹாரம் அப்படின்னு. இது அத்தனையும் அழிச்சாதான் ஒரு மனுஷன் சத் அப்படிங்கிற ஒரு நிலையை அடைய முடியும். சத் அப்படின்னு சொன்னா என்னது? தெளிதல், என்றும் இருக்கிற ஒரு சத் புத்தி, சத்து சித்து ஆனந்தம் என்ற ஒரு நிலையை அடையணும்னா இந்த அத்தனை ஆணவத்தையும் கண்மத்தையும் மாயையும் எல்லாத்தையும் ஒழிச்சு தள்ளணும் நம்ம. ஆனா இப்ப இருக்கிற காலத்துல இதெல்லாம் முடியுமா? அதனாலதான் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தடவையும் சூரசம்ஹாரத்துக்காக இதை சம்ஹாரம் பண்ணணும்னு சொன்னா முருகன் அதுக்காகத்தான் தோன்றினார், உதித்தார். அஞ்சு முகம் சிவன் கிட்ட இருந்து ஒரு முகம், அதோ முகம் ஞானிகளுக்காக, ஞான மார்க்கம், பக்தி மார்க்கம், போக மார்க்கம், எல்லாருக்கும் எல்லாருக்கும் யோக மார்க்கம் காமிக்கிறதுக்காகவே முருகன் உதித்தார் இந்த உலகினில். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்ற கூத்தாட்டு வானாகி நின்றானை என் சொல்லி வாழ்த்துவனே மணிவாசகர் மணிவாசகர் சொல்லுவார். அந்த நம்மளை கூத்தாட்டு விற்கிறாரே ஒருத்தர், அவரு இந்த பிரபஞ்சம் முழுக்க நிறைஞ்சிருக்கார். அவர் எப்ப நமக்கு வேணுமோ, எப்ப நம்ம கிட்ட ஒரு கெட்ட புத்திகள் கெட்ட சக்திகள் நமக்கு வருதோ அதை எல்லாத்தையும் சம்ஹாரம் பண்ணணும் அப்படின்னு நம்ம இப்ப புராண கதைக்கே போகலாம். இவ்வளோ லாஜிக் படி நம்ம போகவே வேண்டாம். புராண கதைக்கு போனேன்னா முருகன் அவதாரம் பண்ணினது அசுரர்கள் கிட்ட இருந்து தேவர்களை காப்பாத்துறதுக்காக. ஏன் தேவர்களை காப்பாத்தணும் அப்படின்னா, தேவர்கள் தான் பஞ்சபூதங்களுக்கும் அதிபதி. பஞ்சபூதங்களுக்கு அதிபதி. இந்த பஞ்சபூதங்கள் இருந்தாதான் நம்ம மனிதர்கள் நிம்மதியாக இந்த உலகில் வாழ முடியும். எங்க இருந்து direct A to B to C, டைரக்டா எங்க வருது? சிக்கு தான் வருது. அவ்வளவுதான். அந்த மாதிரி அப்படிப்பட்ட முருகன் உதித்தான். இந்த பரபிரம்மம் அப்படிங்கிறது நிர்குணம், நிர்குண பரபிரம்மம். அதனால்தான் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி பார்க்க முடியுமா இதெல்லாம்? ஏதாவது யான் எனதற்று நான் என்ன பார்க்க முடியுமா? என் எனக்குள்ள இருக்கிற என்ன பார்க்க முடியுமா? எனது அப்படிங்கிறது என்னது? எதையுமே பார்க்க முடியாது. அப்படி எல்லாத்துலயும் நிறைஞ்சிருக்கிற அந்த கடவுள் ஒரு உருவம் எடுத்துக்கொண்டு வந்து நம்மளை காப்பாற்றுகிறார். அம்பிகையாக உருவம் எடுக்கும் அந்த அந்த நிர்குண பரபிரம்மம், அந்த பொருள் அம்பிகையாக உருவெடுக்கிறது, முருகனாக உருவெடுக்கிறது. எப்ப எந்த காலத்துல எப்ப வேணுமோ அந்த மாதிரி ஒரு ஸ்வரூபம் எடுத்துக்கொண்டு வந்து நம்மளை காப்பாற்றுகிறது. அப்படி ஒரு தெய்வம் தான் முருகனாக வந்த அவதரித்த ஆறுமுகம் வேலவன். அந்த வேலவன் எல்லாருக்கும் நமக்கு சூரபத்மனை தாரகாசுரனை எல்லாரையுமே அழிச்சாச்சு, சூரசம்ஹாரமும் முடிஞ்சாச்சு, போன வாரம் எல்லாமே முடிஞ்சாச்சு. இனிமே என்னது அப்படின்னா அவர் மகான்களுக்கு அருள் புரியணும். எல்லா மகான்களுக்கும் அருள் புரியணும். எல்லாருக்கும் எல்லா எல்லா மக்களுக்கும் அவரவர்களுக்கு என்ன தேவையோ என்ன வேண்டுமோ. ஏன்னா நம்ம இந்த உலகத்துக்கு பிறந்தாச்சு, மனுஷ புத்தி நமக்கு வந்தாச்சுன்னு சொன்னேன்னா வந்த உடனே பிறந்த உடனே அடுத்த நாளே எழுந்திருச்சு முருகா எனக்கு ஞானத்தை கொடுன்னு கேட்கிற அளவுக்கு நமக்கு ஞானம் இருக்கா? என்ன கேட்போம்? எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும், எனக்கு என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், என் பிள்ளைக்கு இப்படி போகணும், எனக்கு இது வீடு வாங்கணும், எனக்கு எல்லாத்தையும் விட இந்த அடுத்த தீபாவளிக்குள்ள நான் அந்த ஐம்பது லிட்டர் ஃப்ரிட்ஜை வாங்கிடணும்.
சோ எப்படி மனுஷ மனம் இப்படிதான் நம்ம ஆசைகள்லாம் வகுத்துக்கிறோம் இல்லையா? இது ஆனா கிடைக்கும், நடக்கும், எல்லாமே நடக்கும், கேட்டா நடக்கும். அந்த நடக்கிறதுக்கு இந்த முருகன் எப்படி உதவி பண்றார் அப்படின்னா, சில ஆன்மீக கதை, அதாவது நம்ம இந்த முருகனுடைய அருள் நிறைய மகான்களிடத்தில், நிறைய மகான்கள் முருகனின் அருளை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். யார் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தா, ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் முருகனுடைய அருள் பரிபூர்ணமா அவருக்கு. எப்படி அப்படின்னா, ஆதிசங்கரர் என்ன செய்யறாரு, ஒவ்வொரு மகான்களை சிந்திச்சோம்னாலே நமக்கு ஒரு பக்தி வளரும். இந்த பக்தி மூலமாவே நம்மளோட எல்லா விதமான வினை பயன்களையும் களையலாம்.